அது உண்மைதான். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இன்றைய தினம் பதவி பிரமாணம் எடுத்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அகில இந்தியாவில் தமிழகம் அதுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்ற அளவில் இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 2005க்கு எதிரான சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி, ஏறக்குறைய ஒரு 8 மணி நேரத்தை தீர்மானத்தை நிறைவேற்றி தம்முடைய எதிர்ப்பு குரலை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் சட்டமன்றத்தில் கண்டன தீர்மானமே போட்டு நான் ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சு வச்சோம்.
உயிரினும் மேலான தமிழக முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய தினம் புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வக்பு உறுப்பினர்களை நியமனம் செய்கின்ற இதில் மாண்புமிகு அண்ணன் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வச்சிருக்கிறோம்.
ரெண்டு பார்த்துக்கணும்.